செவன்த்தில் தேர்ட் டேர்மில் ஃபோர்த் லெசன் அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்த லெசனில் நம்ம என்னென்ன பார்க்கலான்னா, ஆன்டிபயாட்டிக்னா என்ன, ஆன்டிபாடினா என்ன, ஓஆர்எஸ் கரைசல்னா என்ன, அது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம், அதை எப்படி யூஸ் பண்ணணும். இது முக்கியமானதுங்க பென்சிலின் மருந்து இருக்கு இல்லைங்களா, அது யார் கண்டுபிடிச்சா, எப்போ கண்டுபிடிச்சா, அது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். அடுத்தது அமில நீக்கிகள், இதெல்லாம் வந்து இந்த லெசனில் பார்க்கலாங்க. இந்த லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின்ங்க, மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் செயற்கை இலை எது? ஆன்சர் கமெண்ட்ல போட்டுவிடுங்க. இப்போ இந்த லெசன் பார்க்கலாங்க. லெசனோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்னா ஓஆர்எஸ் கரைசல் கொடுத்துருக்காங்க. நைன்டீன் செவன்டீஸில் காலரா நோய் ஏற்பட்டதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. அப்போ வந்து அதிக டீஹைட்ரேஷன், நீரிழப்பு காரணமாக நிறைய உயிர்கள் பலியாச்சு. இந்த டைமில் இந்த ஓஆர்எஸ் கரைசலை உட்கொள்ள செய்ததன் காரணமாக இறப்பு விகிதம் ஐம்பது பர்சன்ட்லேருந்து மூணு பர்சன்டாக ரொம்ப கம்மியான அளவு குறைஞ்சிச்சுங்க. அந்த காலரா நோய் ஏற்பட்ட அந்த டைமில் திலீப் அப்படிங்கிற ஒரு டாக்டர் வந்து ஓஆர்எஸ் கரைசலோட முக்கியத்துவத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அதை அவங்களுக்கு பயன்படுத்த வச்சு இறப்பின் விகிதத்தை ரொம்ப கம்மியான அளவு குறைச்சாருங்க. ஒரு நல்ல ஆரோக்கியமான மனிதன் குடல்ல சாதாரணமாக இருபது லிட்டர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. காலராக்கு ஓஆர்எஸ் கரைசல் கொடுத்தாங்கன்னா, காலரான்னு என்னங்க, வயிற்றுப்போக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நோய் தான். அப்போ வந்து நம்ம உடல்ல இருக்கிற நீர் வந்து நிறைய அளவு இழந்து நீர் சமநிலை ரொம்ப குறைஞ்சு போயிருதுங்க. அளவு நீர் போக்குனால் தான் இறப்பு ஏற்பட்டது. உடல்ல இருக்கிற திரவத்துல பத்து சதவீதத்துக்கு அதிகமாக இழப்பு ஏற்பட்டால் இறப்பு வரை கூட ஏற்படும் அபாயம் இருக்கு. WHO அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க வந்து இந்த விதிப்படி தான் ஓஆர்எஸ் கரைசல் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாலாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. கீழே அடுத்த பாயிண்ட்ஸுக்கு போயிடலாம். வாய்வழி நீரேற்று கரைசல், ஓஆர்எஸ் கரைசல்னு சொல்லுவோம். நம்ம வந்து இந்த ஃபீவர் டைமில், ஹை ஃபீவர் டைம்லையோ இல்லை இந்த வயிற்றுப்போக்கு அந்த சமயத்தில் ஹாஸ்பிட்டல் போனால் எலக்ட்ரோலைட் பவுடர்னு ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு பேக்கெட் மாதிரி கொடுப்பாங்க. அது ஆரஞ்சு ஃப்ளேவரில் கூட இருக்குமே. அதில் வந்து அதுக்கு தண்ணியில் கலந்து குடிக்கும் போது அது மாதிரி உப்பு சர்க்கரை எல்லாம் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் வந்து இந்த ஓஆர்எஸ் கரைசல். உப்பு, சர்க்கரை, தண்ணி இது மூணு கலந்தது தான் ஓஆர்எஸ் கரைசல். நம்ம உடலில் அதிக அளவு நீரிழப்பு ஏற்படும் போது நம்ம அந்த நீரோடு சேர்ந்து நம்ம உடலில் இருக்கிற சோடியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாது உப்புகளும் வெளியேறுங்க. மனிதனோட உடல் இயக்கத்திற்கு தாது உப்புகளான சோடியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தாது உப்பு இழப்பு ஏற்படும் போது நம்மளால் எந்த ஒர்க்கும் எதுவுமே செய்ய முடியாது. சோடியம் அளவு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த உடல் குடலில் இருக்க நுண்ணுயிரிகள்லாம் வந்து அந்த நீரை உறிஞ்ச முடியாத போயிடும். அதனால நம்மளுக்கு நீரிழப்பு அதிக அளவு ஏற்படுங்க. இப்போல்லாம் நம்ம நீரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம நரம்புல கையில் போயிட்டு நரம்புல ட்ரிப்ஸ் ஏற்றிக்கிறோம் இல்லைங்களா, குளுக்கோஸ் ஏற்றிக்கிறோம். சோடியங்கிறது ஒரு உப்பு தானே. அப்போ உப்பு கரைசலை நம்ம உப்பு தண்ணியில் கலந்துட்டு நம்ம குடிச்சிட்டா நம்ம குடலில் போய் அந்த சோடியம் வந்து அந்த நீர் சத்துக்களை உறிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அது உறிஞ்சிக்காதுங்க. சோடியம் ப்ளஸ் குளுக்கோஸ் ப்ளஸ் நீர் இது மூணு சேர்ந்தாதான் உறிஞ்சிக்கும். அதனால தான் அந்த குளுக்கோஸ் எதில் இருக்குங்க, சர்க்கரையில் இருக்குது. உப்பு, சர்க்கரை, நீர் இது மூணும் சேர்ந்தது தான் அந்த ஓஆர்எஸ் கரைசல் குளுக்கோஸும் சோடியமும் சே ப்ளஸ் ஹெச் டூஓ சேரும் போது தான் அந்த வந்து நம்ம குடல் வந்து இந்த நீரை உறிஞ்சிக்கும். அடுத்தது அமில நீக்கி. அமில நீக்கினா ஆன்டாசிட். அதிக அளவு பயன்படுத்தப்படும் ஆன்டாசிட் டைஜின். ஒரு மனிதனுக்கு அமிலத்தன்மை எதனால் ஏற்படுதுன்னா இரைப்பையில் அதிக அளவு அமில சுரப்பதன் காரணமாக நம்மளுக்கு அமிலத்தன்மை ஏற்படுது. இரைப்பையில் சுரக்கும் அமிலம் என்னங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஹெச்சிஎல்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தான் இரைப்பையில் சுரக்கும் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிக அளவு சுரந்தாதான் நம்மளுக்கு அமிலத்தன்மை ஏற்படும். அது அதிக அளவு சுரக்கிறதுக்கு என்னங்க காரணம்? அதிக காரமான உணவு சாப்பிட்றது, அதிக கெமிக்கல் நிறைந்த உணவு சாப்பிட்றது, குடிப்பழக்கம், நீரிழிவு, மன அழுத்தம். மன அழுத்தம் வந்து அதிக அளவு அமிலத்துக்கு முக்கியமான ஒரு காரணங்க. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நம்ம வயிற்றுல வந்து அதிக அளவு அமிலம் சுரந்து நம்மளுக்கு அல்சர் தன்மை ஏற்படும். வயிற்று பகுதியில் ஒன்று டு மூணு பிஹெச் லெவல் வந்து அமிலத்தை தாங்கும் சக்தி இருக்குது. அதுக்கு அதிகமாக போ ஏற்பட்டால் நம்மளுக்கு அமிலத்தன்மை அதிகரித்து அல்சர் தன்மை ஏற்படும். அமிலத்தன்மை அதிகரிச்சிருச்சு, அப்போ அதை எப்படிங்க நடுநிலையாக்குறது? அமிலத்தோட காரத்தை நாம் சேர்த்தோம்னா அது நடுநிலைத்தன்மை அடைஞ்சிரும். யூஸ் பண்ணுற ஆன்டாசிட் மருந்துகள் எல்லாமே காரத்தன்மை கொண்டது. அமிலத்தை நடுநிலையாக்கிறதுக்கு பயன்படுத்தி அமில நீக்கியாக பயன்படும் நிறைய மருந்துகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. Sodium bicarbonate, calcium carbonate, magnesium hydroxide, magnesium carbonate, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இருக்குங்க. அடுத்த ஆன்டிபயாட்டிக். ஆன்டிபயாட்டிக்னா தமிழில் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகள். நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக்கை கண்டுபிடிக்கிறாருங்க. அலெக்சாண்டர் ஃப்ளெமிங்னு சொல்லும் போது நம்மளுக்கு ஞாபகம் வந்தது பென்சிலின். அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் ஸ்டெஃப்லோகாக்கஸ் பாக்டீரியாவை வளர்த்துட்டு வராருங்க. அது ஒரு வெக்கேஷனுக்கு அவர் போயிடுறாரு, அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறாருங்க. வெக்கேஷன் முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது அந்த பாக்டீரியா வளர்ந்த தொட்டியில் அந்த பாக்டீரியா இல்லைங்க, அதுக்கு பதிலாக ஒரு பூஞ்சை வளர்ந்துருந்தது. அவர் நுண்ணோக்கி வச்சு பார்க்கும்போது அந்த பாக்டீரியா கொஞ்சம் கூட வளர்ச்சி இல்லாமல் அது ஃபுல்லாக இதாமல் போயிடுச்சு, அந்த பூஞ்சை மட்டும் வளர்ந்துருங்க. அப்போ அவர் கண்டுபிடிச்சாரு, ஒரு பாக்டீரியா வளிக்கிற சக்தி ஒரு பூஞ்சைகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாருங்க. அந்த பூஞ்சை தான் என்னங்க? பென்சிலின். ரிசர்ச்சில் இறுதியாக பார்த்தோம்னா பென்சிலின் நோட்டேட்டம் என்ற பூஞ்சையால் பாக்டீரியாக்களை அழிக்க முடியும் என்பதை கண்ட முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்து எதுங்க? பென்சிலின். அது எதுலேருந்து கண்டுபிடிச்சாங்க? பென்சிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற பூஞ்சையிலிருந்து கண்டறியப்பட்ட மருந்து. ஃப்ளெமிங் மட்டும் தான் முதல் முதல்ல பூஞ்சைகளை கண் பயன்படுத்தினாரா அப்படின்னு கேட்டால் அது இல்லைங்க. அதுக்கு முன்னாடி கிரேக்கர்கள், இந்தியர்கள், செர்பியர்கள் இவங்கெல்லாம் பூஞ்சைகளை நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஃப்ளெமிங் கண்டுபிடிச்ச பென்சிலின் மருந்து இரண்டாம் உலக போரின் போது நிறைய வீரர்களை காப்பாற்ற பயன்பட்டது. ஒரு பாயிண்ட்ஸு, we antibiotic தவிர செயற்கை முறையில் பல ஆன்டிபயோட்டிக்களை நம்மளால் உருவாக்க முடியும். அப்போ எந்த ஆன்டிபயோட்டிக்கை உருவாக்க முடியாதுன்னா தி ஆன்டிபயோட்டிக். அதிக அளவு ஆன்டிபயோட்டிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டே இருந்தால் என்னங்க, நம்ம உடல் வந்து எதிர்வினைகளை தூண்டி எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். அப்போ அதுக்கு ஒரு மருந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆன்டிபயோட்டிக்ங்கிறது அது தேவைப்படும் அளவுக்கு நம்ம யூ எடுத்துக்கலாம். கொஷின் வந்து ஒரு புக் பேக் கொஷின்ங்க. சளி மற்றும் ஃப்ளூ போன்ற நோய்களை ஏற்படுத்தும் வைரஸ்களுக்கு எதிராக ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை உபயோகப்படுத்த இயலாது. எந்த நோய்களுக்கு எதிராங்க? சளி மற்றும் ஃப்ளூ. வலி நிவாரணிகள். வலினா என்னங்க? நம்ம கீழே விழுந்தா அடிபட்டுறது, அது ஒரு வலி. அதே மாதிரி நெருப்பில் சுட்டுட்டோம்னா அது ஒரு வலி. கை கை வலி, தலைவலி, முதுகு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதுதான் வலிகள். இதோட நிவாரணிகள் என்னென்னு பார்க்கலாம். நமக்கு காய்ச்சல் ஏற்படும் போது உடல் ஃபுல்லாக வலிக்குதுங்க. அதே மாதிரி உடலோட வெப்பநிலையும் அதிக அளவு அதிகரிக்குது. அதுக்கு நம்ம என்ன மருந்து எடுக்கிறோம்? பரவலாக பயன்படுத்தப்படுறது பாராசிட்டமால். நம்ம ஒரு பாராசிட்டமால் டேப்லெட் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம உடலில் என்னென்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். பாராசிட்டமால் எடுத்துட்டதுக்கு அடு நெக்ஸ்ட்டு மூளைக்கு வந்து அந்த தகவல் அனுப்பப்படுது. அப்போ மூளை வந்து அந்த வலியின் தீவிரத்தை குறைக்குது. அதே மாதிரி உடல் வெப்பநிலை அதிகரிக்கும், புரோஸ்டாக்லாண்டின்களின் அளவையும் கட்டுப்படுத்துகிறது. மயக்கமூட்டின்னு இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல் மயக்கமூட்டி மருந்து எப்பவும் கண்டுபிடிக்கப்பட்டது? எயிட்டீன் சிக்ஸ்டீஸில். அது என்ன தாவரங்க? கொக்கைன். கொக்கைன் அப்படின்னு கேள்விப்படும் போது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதானுங்க. இதெல்லாம் இப்போ போதைப் பொருளாக அதிக அளவு பயன்படுத்தப்படுது. தன்மையற்ற வலி நிவாரணிக்கு எக்ஸாம்பிள் ஆஸ்பிரின். போதை தன்மை வாய்ந்த வலி நீக்கிகளுக்கு எடுத்துக்காட்டு கோட்டின், மேலே பார்த்தா கொக்கைன். அடுத்தது உடல் வெப்பம். சாதாரண மனிதன் உடல் வெப்பநிலை எவ்வளோங்க? தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு டு தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். ஃபாரன்ஹீட் அளவுலேருந்து அதிகரிச்சா அது நம்ம காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுக்கு காய்ச்சல் எப்படிங்க ஏற்படும்? ஏதோ ஒரு நோய் தொற்று, ஏதோ ஒரு பாக்டீரியாவோ வைரஸாலேயோ நம்ம உடலுக்குள்ளே பூதும் போது நம்மளுக்கு காய்ச்சல் ஏற்படும். நம்ம உடலுக்குள்ளே அந்த நோய் தொற்று வந்த உடனே நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நோய் தொற்று ஏற்பட்டவுடன் நோய் எதிர்ப்பு அமைப்பானது பைரோஜன் என்ற வேதிப்பொருளை வெளியிடுகிறது. ரொம்ப முக்கியமானதுங்க. நமக்கு நோய் தொற்று ஏற்பட்ட வெளியிடப்படும் வேதிப்பொருள் என்னங்க? பைரோஜன். பைரோஜன் உடனே ரத்த ஓட்ட மண்டலத்தில் வழியாக மூளைக்கு சென்றடையும். மூளையிலேருந்து ஹைப்போதலாமஸ் இந்த பின்பகுதிக்கு சென்றடையுங்க. ஹைப்போதலாமஸில் புரோஸ்டாக்லாண்டின் அப்படிங்கிற வேதிப்பொருள் சுரக்கும். இது வந்து நம்ம உடல் வெப்பநிலையை அதிகரிக்கும். நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு அந்த மாதிரி இருந்தால் அது நார்மல் ஃபீவருங்க. நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து மூளை பாதிக்க அளவுக்கு உயிரிழப்பு ஏற்படுற வரைக்கும் அபாயம் இருக்குங்க. காய்ச்சல் ஏற்பட்டதும் பைரோஜன் அப்படிங்கிற வேதிப்பொருள் சுரக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. இப்போ வந்து காய்ச்சல் குறைக்கிறதுக்கான வேதிப்பொருள் என்னங்க? ஆன்டிபைரட்டிக்ஸ். அடுத்தது ஆன்டிசெப்டிக். ஆன்டிசெப்டிக்னா என்னங்க? நம்ம செப்டிக்னா என்னங்க? நம்ம ஏதோ ஒரு கீழே விழுந்து ஒரு காயமோ ஒரு அடிப்படுதோ அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து அது நம்ம அது கண்டுக்காத எந்த ட்ரீட்மெண்ட்டும் நம்ம எடுக்காமல் விட்டுட்டோம்னா அந்த இடத்துல தண்ணி பட்டோ இல்லை ஏதோ ஒரு இதனால அந்த இடத்துல சீல் பிடிச்சிருது இல்லைங்களா, அதுதான் செப்டிக் ஆயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதிர்ப்பாக நம்ம முன்னாடியே மருந்துகள் யூஸ் பண்ணிக்கிறது ஆன்டிசெப்டிக். ஆன்டிசெப்டிக் நம்ம மேற்புறமாக பயன்படுத்துகிற மருந்துங்க. அதிக அளவில் பயன்படுத்துகிற ஆன்டிசெப்டிக் மருந்து பாருங்க. நம்ம குளிக்கிற சோப்பு, ஃபீனால், எத்தனால், போரிக் அமிலம் இதெல்லாம் வந்து அதிக அளவு பயன்படுத்தப்படும் ஆன்டிசெப்டிக். ஆன்டிசெப்டிக் எப்பயுமே மேற்புற பூச்சி மருந்து. இயற்கையே நம்மளுக்கு சில ஆன்டிசெப்டிக் மருந்துகள்லாம் தந்திருக்குங்க. அது என்னங்க? பூண்டு, மஞ்சள், சோற்றுக்கட்டாழை, வெங்காயம், முள்ளங்கி. நம்ம ஒரு சின்ன காயம் ஏற்பட்டால் அது மேலே மஞ்சள் தடவுங்க. அதே மாதிரி இந்த பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து இந்த எறும்பு கடிச்சாவோ அல்லது ஒரு தேன் குளவி கடிச்சாவோ இந்த பூண்டு இல்லை வெங்காயத்தை அது மேற்புற தேய்ப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணுறது. இதெல்லாம் வந்து இயற்கை. அடுத்தது ஒவ்வாமை பாதிப்பு அப்படின்னா சில நேரத்தில் நம்ம ஏதோ ஒரு மருந்து நம்ம உடலில் செலுத்தும் போது அது அந்த உடல் வந்து அந்த மருந்தை ஏற்றுக்காதுங்க. சில டைம் ஏதோ ஒரு பூச்சி கடிச்சு நம்மளுக்கு ஒவ்வாமை ஏற்படும். சிலருக்கு டஸ்ட் அலர்ஜி, இந்த மாதிரி அலர்ஜின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து ஒவ்வாமை. அதனால என்னென்ன பாதிப்பு ஏற்படும்னு பார்க்குறாங்க. மூக்கு ஒழுகுதல், தும்மல், தோல் தடித்தல், தோல் எழுச்சி, அரிப்பு, சிவப்பு, இந்த மாதிரி கட்டிகள் மாதிரி கூட ஒரு டெம்பரரியாக ஒரு ஒன் டே டூ டே அந்த மாதிரி இருக்குங்க. அனைத்து ஆன்டிசெப்டிக் மருந்துகளும் கிருமி நாசினிகளாகும். அனைத்து ஆன்டிசெப்டிக் மருந்துகளும் நம்ம கிருமி நாசினியாக யூஸ் பண்ணலாம். ஆனால் அனைத்து கிருமி நாசினிகளும் ஆன்டி சானிடைசரை நம்ம ஒரு புண் மேலே போட முடியாதுங்க. ஒரு காயம் அது மேலே போட முடியாது. ஆனால் ஒரு ஆன்டிசெப்டிக்கை நாம் வந்து ஒரு சானிடைசராக யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது பாயிண்ட், இது நேரடியாக உயிருள்ள செல்களின் மீது பயன்படுத்தப்படும். ஆன்டிசெப்டிக் ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா அந்த இடத்துல செல்கள்லாம் உயிருள்ளதாக இருக்குங்க, அந்த இடத்துல பயன்படுத்தலாம். ஆனால் கிருமிநாசினி உயிரற்ற பொருட்கள் மீது தெளிக்கப்படுவது கிருமிநாசினி. மருந்துகள் பேசிக்கானதுங்க. மருந்துகளில் நம்ம எப்படி எப்படி மருந்து எடுத்துக்கணும்னா வாய் வழியாக எடுத்துக்கிறோம், இல்லைன்னா வெளிப்புற பூசா மருந்து மாதிரி பூசிக்கிறோம், இல்லைன்னா ஊசி மூலம் எடுத்துக்கிறோம். அடுத்தது எரிதல் கொடுத்துருக்காங்க. எரிதல் அவ்வளோக்கு பாயிண்ட்ஸ் இருக்காதுங்க. இது ஒரு பேசிக்கானதாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அனைத்து எரிதல் விதை வினையின் போதும் வெப்பம் வெளியிடப்படுவதால் இது ஒரு வெப்ப உமிழ் வினை. எரிதல் வினைனாவே வெப்பம் வெளியிடப்படுங்க. மிக குறைந்த வெப்பநிலை கொண்ட பொருட்கள் எளிதில் தீப்பிடிக்கக்கூடியவை. இவை எளிதில் எரியக்கூடிய பொருட்கள். எப்படிங்க, ஒரு ஒரு தீப்பெட்டி தீக்குச்சி எடுத்திருக்கீங்கன்னா அது எளிதில் தீப்பிடிக்கக்கூடியது. அது வந்து குறைந்த வெப்பநிலை கொண்ட பொருள். அதே மாதிரி ஒரு பேப்பரை தண்ணியில் நினச்சி எடுத்தோம்னா அது வந்து எவ்வளோ பொறுத்தனாலும் அது எரியாதுங்க. அது வந்து அதிக வெப்பநிலை கொண்ட, அதிக வெப்பநிலை பயன்படுத்தினா தான் அது எரியும். இப்போ நம்ம ஒரு விறகடுப்பை பற்ற வைக்கும் போது அந்த விறகடுப்பை நம்ம பற்ற வச்ச உடனே பற்றாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமோ அந்த மாதிரி ஆனால் தான் அது நல்லா எரியும். அப்போ வந்து அந்த விறகடுப்பு அதிக வெப்பநிலை கொண்ட பொருள். அப்போ அந்த சீம மண்ணெண்ணெய் சொல்கிறீங்களா, அந்த மண்ணெண்ணெய் ஊற்றி பொருத்தும் போது உடனே அது எரியுது இல்லைங்களா. அது மண்ணெண்ணெய் குறைந்த எரி வெப்பநிலை கொண்ட பொருள். எது சீக்கிரமாக தீ பிடிக்குதோ அது வந்து குறைந்த எரி வெப்பநிலை கொண்ட பொருள். எது லேட்டாக தீ பிடிக்குதோ அது அதிக எரி வெப்பநிலை கொண்ட பொருள். அடுத்து பாருங்க, தீப்பிடித்தலுக்கு என்னென்ன தேவை நம்மளுக்கு தெரிஞ்சதுதாங்க. ஆக்சிஜன், வெப்பம், எரிபொருள், இது மூணும் சேர்ந்தா தீ. வண்ண சுடர் சோதனைன்னு கொடுத்துருக்காங்க. இதை வேணால் இதை ஒரு டைம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் அவ்வளோக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாதுங்க. நம்ம அப்படியே படிக்க படிக்க தான் ஞாபகம் இருக்கும். வெண்மை சுடர்னா எப்சம் உப்பு, ஊதா சுடர்னா லித்தியம் உப்பு, இண்டிகோ சுடர்னா பொட்டாசியம் குளோரைடு, நீல சுடர்னா ப்ளீச்சிங் பவுடர், பச்சை சுடர்னா போராக்ஸ் பவுடர், மஞ்சள் சுடர்னா கால்சியம் குளோரைடு, ஆரஞ்சு சுடர்னா சமையல் உப்பு. அடுத்தது கலோரி மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதோட ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. கலோரி மதிப்புனா உற்பத்தி செய்யப்படும் வெப்பம் டிவைடட் பை எரிக்க பயன்படுத்தப்படும் எரிபொருளின் அளவு, kilo joule divide by kilogram.
சில பொருட்களோட கலோரி மதிப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன்ஸ் பார்த்துக்கலாங்க. மாட்டு சாணம்னா ஆறாயிரம் டு எட்டாயிரம், பெட்ரோல்னா நாற்பத்தையாயிரம் கலோரி. அடுத்தது இங்கே மூணு பாயிண்ட்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிஓனா என்னங்க? Carbon monoxide. சுவாச பிரச்சனைக்கு வழிவகுப்பது எதுங்க? Carbon monoxide. C O டூனா கார்பன் டை ஆக்சைடு. உலக வெப்பமயமாதலுக்கு காரணம் என்னங்க? Carbon di oxide. அது எஸ்ஓ டூ அல்லது என்ஓ டூ அமிலமலை, சல்ஃபர் டை ஆக்சைடு அல்லது நைட்ரஸ் டை ஆக்சைடு. டயக்ராமில் பாருங்க, தீயணைப்பான் கொடுத்துருக்காங்க. ஐந்து வகையான தீயணைப்பான்கள் இருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நீர் தீயணைப்பான், ரெண்டாவது வந்து நுரை, மூணாவது வந்து உலர்ந்த வேதி துகள்கள், நாலாவது சிஓ டூ, ஐந்தாவது நீர் ரசாயனங்கள். இதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. ஐந்து வகையான தொகுப்புகள் வந்து A B C D E அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஏல வந்து மரம், காகிதம், துணி இந்த மாதிரி பேசிக்கானதுங்க. பியில் வந்து பெட்ரோல், மண்ணெண்ணெய், பெயிண்ட்டு. சியில் வந்து ஹைட்ரஜன், மீத்தேன் இது மாதிரி. டியில் எண்ணெயால் ஏற்பட்ட தீ, ஈ வகுப்புல மின்சாரம் தீ விபத்துக்கள். இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இந்த லெசனில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாமா? ஓஆர்எஸ் கரைசல் பார்த்துங்க. ஓஆர்எஸ் கரைசல் நீர், சர்க்கரை ப்ளஸ் உப்பு சேர்ந்த கலவை. அடுத்தது அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் பென்சில் மருந்தை கண்டுபிடிச்சாரு. ஆன்டாசிட் பார்த்தோம், ஆன்டிபயாட்டிக் பார்த்தோம். அடுத்தது ஒவ்வாமையால் ஏற்படும் பாதிப்புகள் இதெல்லாம் பார்த்தோங்க. அடுத்தது உடல் வெப்பநிலை. நம்ம சாதாரண மனிதனின் உடல் வெப்பநிலை எவ்வளோங்க? தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு டு தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு degree Fahrenheit. Book back question பார்த்துடலாம். நிமோனியா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி சிகிச்சையில் பயனுள்ள ஒரு மருந்துனா ஆப்ஷன் இ பென்சிலின். ஆஸ்பிரின் ஒருனா ஆன்டிபைரட்டிக். தேர்டு டேஸ் என்பது வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்கும்னா அமில நீக்கி, ஆன்டாசிட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அமில நீக்கி. அடுத்தது ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை டேஸ் என அழைக்கப்படுகிறதுனா எரி வெப்பநிலை என்று அழைக்கப்படுகிறது. மெழுகுவர்த்தியின் சுடரில் வெப்பமான பகுதியின் நிறம் என்னங்க? நீலம். பென்சிலினை முதல் முதலில் கண்டறிந்தவர்னா அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். உலக ஓஆர்எஸ் தினம் முன்னாடி கொடுக்கலங்க, இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஜூன் டுவெண்ட்டி நைன். எரிதல் என்பது ஒரு வேதிவினை. இதில் பொருள் டேஸுடன் வினைபுரிகிறது. எதுக்கு எதுங்க ரொம்ப முக்கியமானது? ஆக்சிஜன் ரொம்ப முக்கியமானது, ஓட்டோ. நீரில் நனைந்த காகிதத்தின் எரி வெப்பநிலை அதிகம். நீர்ல ஒரு பேப்பரோட எரி வெப்பநிலை என்னங்க? மிக குறைவு, சீக்கிரமே தீப்பத்திக்கும். ஆனால் நீரில் நனைஞ்ச ஒரு பேப்பர் வந்து ரொம்ப நம்ம தீ பொ பொருத்தி வச்சோம்னா அது வந்து அந்த பேப்பர் எரியவே எரியாதுங்க. அப்போ எரி வெப்பநிலை ரொம்ப அதிகம். எண்ணெயால் உற்பத்தி செய்யப்படும் நெருப்பை டேஸால் கட்டுப்படுத்த இயலாதுன்னா நீரால் கட்டுப்படுத்த இயலாது. ஒரு எண்ணெய் தீப்பிடிச்சி எரியுதுன்னா அதில் தண்ணி ஊற்றணும்னா அந்த நெருப்பு வந்து இன்னும் அதிகம் தான் ஆகுமே தவிர குறையாதுங்க. சளி மற்றும் ஃப்ளூ போன்ற நோய்களை ஏற்படுத்தும் வைரஸ்களுக்கு ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் வேலை செய்யும்னு கொடுத்துருக்காங்க. நான் சரின்னு போட்டிருக்கேங்க, தவறுன்னு மாற்றிக்கோங்க. இதை நான் தப்பாக எழுதிட்டேன். அங்கே முன்னாடியே படிக்கும் போது இது ஒரு புக் பேக் கொஷின்னு பார்த்தோம் இல்லைங்களா, சளி மற்றும் ஃப்ளூவுக்கு எதிராக ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி அங்கேயே நோட் பண்ணிக்க சொன்னேன். இது வந்து தவறாக குறிச்சிட்டங்க, ஆப்ஷன் வந்து தப்புன்னு போட்டுக்கோங்க. ரெண்டாவது, வலி நிவாரணி என்பது காய்ச்சலின் போது வெப்பநிலையை குறைக்கும் பொருள்னா தவறுங்க.
வலி நிவாரணிங்கிறது வந்து வலியை குறைக்கிற பொருள். தேர்டு, அனைத்து எரிபொருட்களும் சுடரை உருவாக்குகின்றன, உருவாக்காது. நிலக்கரி இந்த மாதிரி பொருட்கள்லாம் சுடரை உருவாக்காது, அது தவறு. எரிதலுக்கு ஆக்சிஜன் அவசியம், சரி. மரம் மற்றும் நிலக்கரியை எரிப்பதால் காற்று மாசுபடுகிறதுனாலும் சரி. அடுத்தது பொறுத்துக. ஆன்டிபயோட்டிக்னா உடல் வெப்பநிலை குறைக்கும் மருந்து. வலி நிவாரணிகள்னா வலியை குறைக்கும். ஆன்டாசிட்னா ஓஆர்எஸ் தீர்வு. பாஸ்பரஸ்னா தன்னிச்சையான எரிப்பு. கார்பன் டை ஆக்சைடுனா சுவாச பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. அடுத்த லெசனில் பார்க்கலாங்க.